பிறக்கிற எல்லா மனுஷனுமே ஒரு நாள் செத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது இயற்கையுடைய மறுக்கப்பட முடியாத நியதி. அது இந்த நாட்டோடைய முதல் குடிமகனாக இருந்தாலும் சரி, சாதாரண கடைசி குடிமகனாக இருந்தாலும் சரி, பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் போய் தான் ஆகணும். குடிமகன் ராஜா அப்படிங்கிறது மனுஷன் மனுஷனுக்குள்ளாடி வகுத்துக்கிட்ட ஒன்று. ஆனால் இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நம்ம மனுஷன் உடம்புல எப்படி நம்ம ஒவ்வொரு செல்கள் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் பழைய செல்கள் இறந்து புதிய செல்கள் உருவாகிறதோ, அது போல் வந்து பூமிக்கு நம்ம ஒரு செல்லு, எல்லா செல்லும் ஒரே செல்லு தான். ஓகேங்களா? அந்த செல்கள் அப்படிங்கிறது இப்போ இந்த கையில் ஒரு இன்ச்சு தோல் இருக்குது அப்படின்னா அந்த தோலில் திசுக்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் உடல் உறுப்புகளாக மாறுது. அதே மாதிரி தான் வந்து பூமிக்கு நாமளும். ஓகேங்களா? நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மலையே வந்து பார்த்தோம்னா ஒரு சாதாரண ஒரு எம்எம் கூட கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிங்கும்போது ஒரு மலை கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு மனுஷன் அப்படிங்கிறவனே ஒரு எம்எம் தான். அப்படிங்கும்போது மனுஷன் ஒரு சாதாரண ஆள் தான். அப்படி மனுஷனுக்குள்ளாடியே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், தவிர்க்க முடியாத விஷயம் மரணம். அந்த மரணத்தையே ஜெயிச்சு வாழக்கூடியதான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளோட இதிகாசமான காலகட்டங்கள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு 7 பேர் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஆளுகள் யார் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் பேரும் சொல்லிட்டு வருவாங்க. அந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா மிகப்பெரிய கௌரவர்களுக்கும் மிகப்பெரிய பாண்டவர்களுக்கும் குருநாதராக இருந்த துரோணாச்சாரியார் அவருடைய மகன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அஸ்வத்தாமன். அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அப்பா எப்படி அர்ஜுனனுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாரோ அர்ஜுனனை விட அதிகமான விஷயம் அப்பாகிட்டருந்து உள்வாங்கிக்கிட்ட ஒரு ஆள் யாருன்னா ஏகலைவன். இவங்க 2 பேரையுமே கரைச்சி குடிக்கிற அளவுக்கு ஒரு வித்தை தெரிஞ்ச ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம துரோணாச்சாரியோட மகன் அஸ்வத்தாமன் தான். அவர்கிட்ட என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகி போயிருச்சுன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அவங்க அப்பாவை அர்ஜுனன் மகாபாரத போரில் சூழ்ச்சி செஞ்சு கிருஷ்ணருடைய ஆலோசனைப்படி கொலை செஞ்சதுனால மிகப்பெரிய அளவில் ஒரு வன்மத்தோடையே இருக்கிறாரு. வன்மத்தோடு இருந்தனால என்ன பண்ணுறாரு, உப பாண்டவர்களை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய அம்பு எடுத்து விட்றாரு. அம்பு எடுத்து விட்டோன்னே என்ன ஆகுது, நாராயண அஸ்திரத்தை எடுத்து விட்றாரு. அந்த அஸ்திரத்தை விட்டோடனே என்ன ஆகுறாரு, கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி பண்ணிவிட்ட, இது ரொம்ப பெரிய தப்பு கண்ணு, இதை வேணா திரும்ப வாங்கிக்கோ, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அசம்பவத்தால் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அழிஞ்சிருவாங்கங்கிறாரு. அப்போ என்னங்கிறாரு, அச்சச்சோ எனக்கு இந்த அம்பு கூட தான் தெரியும், ரிட்டன் வாங்க தெரியாது, இந்த அஸ்திரத்தை என்னால் பின்னால் வாங்க தெரியாதுங்கிறாரு. உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, ரிவர்ஸ் ரிட்டன் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு, அவனுடைய மனைவி, அவரோட மனைவியோட வயிற்றுல ஒரு கரு இருக்குது. அதாவது அர்ஜுனனுடைய பேர குழந்தை. அந்த பேர குழந்தையை கொல்றதுக்கு இவர் கருவை இருக்கிறேன், கடைசி வாரிசே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்தே ஒரு அஸ்திரம் விட்டு கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை கொன்று போடுறாரு. யார், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அஸ்வத்தாமன். உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, நான் அந்த குழந்தை உயிரோட பிறக்க வச்சு காட்டுறேன்னு சொல்லி பிறந்த குழந்தைய கையில் தொட்டு தூக்கி எல்லாத்தையும் காமிக்கிறாரு. இந்த குழந்தை செத்துருச்சுன்னு அவங்க சொன்னால் நீங்கள் ஏன்ப்பா நம்புறீங்க, அந்த குழந்தை உயிரோட தான் இருக்குது, எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ஓகேங்களா? அந்த குழந்தை அப்படிங்கிறது உயிரோட தான் இருந்திருக்குதுன்னு சொல்லி நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்படி வந்து என்ன சொல்கிறாரு கிருஷ்ணர், நீ வந்து குழந்தையோட கருவை இருக்கக்கூடிய ஒரு துரோகியாக இருந்திருக்கிற, நீ வந்து பாவி கிடையாது, நீ வந்து துரோகி, மிகப்பெரிய பாவத்துக்கெல்லாம் பெரிய பாவம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை கொல்றது, அதை நீ செஞ்சதுனால நீ மனுஷங்கள்ட்டருந்து விலகி தான் நீ வாழணும்.
அப்படின்னு சொல்லிட்டு சாகா வரம் என்னும் சாபம் உனக்கு நான் தருகிறேன்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறாப்புல கிருஷ்ண பரமாத்மா. சாகா வரம் அப்படிங்கிறது நீங்கள் சாபமானு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் சாபம் தான். நீங்கள் நாம் இருக்கிறோம், நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க, நாளைக்கு கல்யாணம் பண்ணுறோம், நாளைக்கு குழந்தைங்க பிறக்குது, நம்ம கூட பிறந்தவங்களாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போதே நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு 70 வயசில் நம்மளாம் சாவறது அப்படிங்கிறது எப்படி? நாம் சாகா வரத்தோடு இருந்துக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களாம் சாவறப்போ ஒவ்வொருத்தரையும் பார்த்து அழுதுகிட்டே இருக்கிறதுங்கிறது எப்படி? சாகா வரம் என்பது சாபமே, ஓகேங்களா? அந்த சாபத்தை வாங்கிட்டு இன்றைக்கும் மறைமுகமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு கேள்விப்பட்ட அஸ்வத்தாமன், ஓகேங்களா? ரொம்ப நன்றி.